ஸோ ஒரு மெகா கூட்டணி அமைப்போன்னு பிஜேபி விட்டு போயிட்டோன்னு வந்துட்டோன்னு கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்பிக்கை கொடுத்த எடப்பாடியால அந்த அணியை அமைக்க முடியல. இல்லை, அப்படி சூழல் வந்த போதே என்னை போன்ற என்ன சொன்னோம்னா, நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது இடங்களில் நாலு இடம் கூட AIADMK ஜெயிப்பது கடினம்னு சொன்னோம். இது ஒன்றும் பெரிய சூத்திரம் ரகசியம் எல்லாம் கிடையாது, யதார்த்த அரசியல். கூட்டணியே இல்லை, பலம் இல்லை. அங்கே பணபலத்தோடு அதிகார பலத்தோடு கூட்டணி பலத்தோடு அசுர பலத்தோடு இருக்கிற திமுக அணி வீழ்த்துறதுக்கு பிரதான அணியான இங்கே பிஜேபி தனியா போயிட்ட பிறகு சுத்தமாவே வழியில்னு சொல்றோம். ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தாலே பத்து இடங்களுக்கு மேல பதினஞ்சு இடங்கள் வரை ஜெயிச்சிருக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் அரித்மெட்டிக் தேர்தல் முடிவுகளும் அதை தான் நிரூபிச்சிச்சு. ஸோ அந்த அதிமுகவின் வாக்கு வங்கி முதல் முறையாக ஏழு இடங்களில் டெபாசிட் போய் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் அது குறைஞ்ச பிறகுதான் இந்த ஆறு பேர் சேர்ந்து பேசின விஷயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் போன்ல தான் பெரிய மண்டபத்தை பிடிச்சோ அல்லது ரூம் போட்டெல்லாம் பேசல. என்னப்பா இப்படி ஆயிடுச்சு கட்சி, கடைசியில் நம்ம நடு நினைச்ச மாதிரி ஆயிடுச்சே, இதை இனிமேல் வளர விடக்கூடாது, அவர் நம்ம திருப்பி ரெண்டாவது இடம் முதலமைச்சர் ஆக்குறோம்னு சொல்ல போறோம், அது நடக்கணும்னா நம்ம கொஞ்சம் கட்சியை பலப்படுத்தணும், சவுத்துல என்னைக்காவது டெபாசிட் போயிருக்கா அப்படின்லாம் பேசின பிறகுதான் அந்த ஆறு பேர் போய் பார்த்தாங்க. அன்னைக்கே தொடங்கிடுச்சு. ஏதோ தனிப்பட்ட செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் நடந்த ஒரு முரண்பாடு அல்ல. துணிச்சரா குரல் கொடுத்தவர்கள்ல முதன்மையானவர் செங்கோட்டையன். அதனுடைய பலனை இன்னைக்கு அவர் வேறு விதமா அனுபவிச்சார்.